நான் கம்முன்னு இருந்தாலும் இவன் கம்முன்னு இருக்க மாட்டேங்கிறான் செவால அப்படிங்கிறாப்புல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையோட ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஒன்றும் இல்லை, இந்த வீக் எண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த வீக் ஃபுல்லாக வந்து யார் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸாக இருந்தாங்க அப்படின்னு ஒரு ரெண்டு பேரை வந்து தேர்ந்தெடுக்கணும். ஸோ அதை வந்து பிக் பாஸ் வந்து கேட்கும்போது ஒவ்வொருத்தராக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது நிறைய பேர் சொன்னது வந்து பார்வதியை சொல்லியிருப்பாங்க, இன்னொன்று வந்து கம்ருதீனை சொல்லியிருப்பாங்க. அதன் அடிப்படையில் கனி வந்து சொல்றாங்க, பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக் ஃபுல்லாக வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து சண்டை இழுத்துக்கிட்டு ஒரு மாதிரி பிரச்சனை பண்ணிக்கிட்டே தான் கேமை வந்து கொண்டாந்தாங்க. ஸோ அதனால அவங்க வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கனி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வியானா வந்து சொல்லும்போது வியானா வந்து கம்ருதியை சொல்றாங்க. கம்ருதீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வயலன்ஸா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காரு, ஒரு மாதிரி அளவுக்கு மீறி சண்டை போடுறாரு, எல்லாரையும் திட்ட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ அதனால கம்ருதீன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்ல வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிட்டாங்க. ஏன்னா கம்ருதீன் நான் யார் யார் சொல்லியிருப்பாங்கன்னா ஆதிரை வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் Diwakar வந்து பார்த்தீங்கன்னா வினோத்தை சொல்லிட்டாரு. ஸோ வினோத்தை வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த வீக் வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி வந்து விளையாட தெரியாம விளையாண்டுக்கிட்டு ஒரு மாதிரி ஒரு மாதிரி சைக்கோத்தனமா பண்ணிட்டு திரியிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வினோத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவரு வந்து வினோத்தை வந்து பண்ணதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Diwakar அவர்கள் சொல்லிட்டாரு. இவங்க சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் வராரு நம்ம தலைவர் கமருதீன். கமருதீன் சொல்லும்போது என்னன்னா அவர் வந்து திவாகரை சொல்றாரு. ஏன்னா திவாகரோட நேற்று ஃபுல்லாவே வந்து பிரச்சனை, துஷாரோடையும் பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திவாகரோட துஷாரோட வந்து பார்த்தீங்கன்னா லைட்டா அந்த தள்ளுற பிரச்சனையோட முடிஞ்சு போச்சு. கம் அதுக்கப்புறம் கமருதீன் அவர்கள் திவாகரோட ஏற்பட்ட பிரச்சனை வந்து ஃபுல்லாக கொண்டாடுறாரு. ஸோ நைட்டு வரலும் கூட வந்து பல்ல கடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தவறான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணிட்டு அடிக்க பாஞ்சது அந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அவர்கள் திவார்கிட்ட தான் செஞ்சாரு. ஸோ அது நைட்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாரு. அந்த சண்டை இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. என்ன அப்படின்னா கமருதீன் வந்து சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா திவாகரை வந்து சொல்றாரு, இந்த வீக்ல வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் வந்து Diwakar சொல்றாரு. அதுக்கு என்ன ரீசனை சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா ரீசன் ஒன்று சொல்லணும்ல, அதை அவர் வந்து ஃபுல்லா வந்து பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொம்படிச்சுட்டே இருக்காரு. அவர் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்களோ அதை தான் அவர் கேட்டுக்கிட்டு திரியிறாரு அப்படின்னு சொல்லி இவர் சொல்லும்போது நான் வந்து நான் இண்டிவிஜுவலாக தான் விளாண்டேன் அப்படி, நீ என்ன அப்படி என்னைய சொல்ற அப்படி அப்படின்னு சொல்லிட்டு Diwakar அவர்கள் எடுத்து சண்டை போட ஆரம்பிக்கிறாரு. அது வந்து பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க, நீ அப்பெல்லாம் சொல்லாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கதான் வினோத் காணா வினோத் அவரு பொங்கிட்டாரு. போன வீக் ஃபுல்லாக அவங்க வந்து ட்ரெண்ட் ஆனாங்க, இந்த வீக் ஃபுல்லாக சண்டையாகவே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்காங்க. காணா வினோத் வந்து நீ சொல்லலையா, நீ அவனை சொன்னியா இல்லையா, நீ சொன்னல அப்போ உன்னைய சொல்லக்கூடாதா, நீ ஒரு ஆளை சொல்லும்போது அவர் ஒரு உன்னை சொல்லக்கூடாதா அப்படிங்கும்போது அவர் சொல்லலாம்பா, ஆனால் நான் வந்து பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொம்படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்றது வந்து தவறு இல்லை அப்படின்னு இவர் கேட்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வருது. இன்னைக்கு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் வந்து பார்வதியை சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. கனி, அதுக்கப்புறம் இவர் சபரி, ரம்யா. ரம்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பண்ணுறேன், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஜூஸ் வந்து நிறையா அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணல, அதனால அவங்க சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திவாகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்திருக்கும். இருந்தாலும் இந்த வீக்கில் ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து ரெண்டு பேரும் வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அது வந்து ஒன்று பார்வதி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன். இவங்க ரெண்டு பேராக தான் இருக்கணும். ஏன்னா அவர் வந்து நிறைய துஷார்ட்டையும் பிரச்சனை, துஷாரோட பிரச்சனையும் போது துஷார் வந்து கமருதீனை சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட்டா துஷாருக்கு சப்போர்ட்டா அரோரா வந்து பார்த்தீங்கன்னா கமருதீனை தான் சொல்லியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதிக பேர் வந்து இவங்கள தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்தது இவர் மிக்கல் சுக்ரமும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியை சொல்லியிருப்பாரு, அவங்க பண்ணது ஃபுல்லாகவே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால Diwakar வந்து ரெண்டு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருந்தா கூட மற்ற எஃப்ஜே மற்ற எல்லாருமே வந்து பார்த்துட்டிங்கன்னா பார்வதியை தான் ஒஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எஃப்ஜே, சபரி அவங்க சைடு இருக்கிற எல்லாருமே. ஏன்னா நம்ம பார்வதி அந்த அளவுக்கு எஃப்ஜேயோட பிரச்சனை பண்ணிட்டு இருந்ததுனால இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா Diwakarக்கு வந்து நம்ம Kamrudin சொன்னதோட நான் ரெண்டு ஒருத்தர் சொல்லியிருக்கலாம், அவ்வளோதான். மேபி அதிகமாக சொல்லியிருக்க வேண்டியதில்லை. ஏன்னா Kamrudin எல்லாரோடையும் பிரச்சனை அப்படின்றனால அவங்கள சொல்லியிருப்பாங்க. உங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்று சிறை செல்வதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு.